எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் தர்மா ஆர்ட்டிஸ்ட் தர்மா. சுவாமி அலங்காரத்துக்கு தேவையான பீடம், பேக்ரவுண்ட் செட்டிங் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
தாயும் அல்லவா
இப்போ பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்துக்கு மூலஸ்தானத்தில் இருக்க சிவலிங்கத்துக்கு வந்து ஒரு செட்டிங் ரெடி பண்ணியிருக்கோம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
அந்த செட்டிங் ஆனது வந்து உங்களுக்கு 2.25 அடி உயரம் வரும். அந்த செட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்கத்துக்கு மேலே மூன்று முகம், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று முகமும் வந்து ஒரே அலங்கார செட்டிங்கில் நம்ம வந்து ஃபிட் பண்ணலாம்.
கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி
இந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை பார்க்கலாம்.
போற்றி.
இதுதான் வந்து சிவலிங்கத்துக்கு மேலே வந்து நம்ம வைக்கிற லிங்க வடிவத்தில் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்களா சங்கு இருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்க சங்கை வந்து இந்த இடத்துல தலைப்பகுதியில் வந்து இப்படி ஃபிட் பண்ணலாம். அதாவது தலைப்பகுதியில் இந்த இடத்துல ஆவடையாரில் வச்சு நம்ம ஃபிட் பண்ணணும். இப்போ ஃபிட் பண்ணிவிட்டு அடுத்து இதுக்கு மேலே வந்து கிரீடம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
இந்த கிரீடத்தை வந்து இப்படி வச்சா இது ஒரு அலங்காரம். அதாவது இது ஒரு அலங்காரம் பார்க்கறதுக்கு சிவலிங்கம் முழுமையாக இருக்கும். இதுக்கு வந்து மகுடம் இருக்குது, சக்கரத்தை
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
இது நடுப்பகுதி. இப்போ இந்த தலைப்பகுதியில் வந்து இந்த ரவுண்ட் ஷேப்பில் தலப்பா வச்சு கொடுத்துருக்கோம். இந்த தலப்பாக்கு வந்து நாம ஃபிட் பண்ணுறோம்.
ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
இது அடுத்தமெல்லாம் வந்து பிரம்மா இந்த பிரம்மா வந்து இந்த பக்கம் பார்க்கலாம்.
ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய மாதனே அம்பலவாணனே, நாட்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ.
பார்த்தீங்களா இந்த தலப்பாக்கு வந்து
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
இதனுடைய தலைப்பகுதியும் நம்ம கீழகம் இதெல்லாம் இதில் வச்சு செட் பண்ணுவோம். அதெல்லாம் வச்சா இன்னும் நல்லா அழகாக இருக்கும். அது ஒரு நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சாமி வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ விஷ்ணு
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா
அதனுடைய கிரீடம் அமைக்க பார்த்தீங்கன்னா 3 மாடலும் ஒரே கிரீடமும் விஷ்ணு பக்கம் இருக்குது, சிவன் பக்கம் இருக்குது. இந்த சிவலிங்கம் சிவலிங்கம் சிவன்
என்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா, என்னப்பன் அல்லவா.
அடுத்து பார்த்தீங்களா விஷ்ணு, அதனுடைய கிரீடமும் இந்த முகம் வந்து சைடில் இருக்கும். இதுதான் ஃபுல்லாக இருக்க செட்டிங். பார்த்தீங்களா நல்லா அழகாக இருக்கும். இந்த செட்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் 9629576017, அதாவது 9629576017. இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் கூட. பார்த்தீங்களா சுவாமி அலங்காரம் எல்லாம் செட் பண்ணிவிட்டு கீழே இருக்க அந்த பீடத்தில் வந்து சிவன் பார்வதி, இப்போ அப்பனும் அம்பாலும் உட்காந்துட்டு இருக்க மாதிரி நாம் இந்த செட்டிங்கை ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு செட்டிங்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அலங்காரமும் நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள். உங்களுக்கு இந்த அலங்காரம் பிடிச்சிருந்தாக்கா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் ரெடி பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.